அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி திங்கள் முதல் நாள். இன்று சைவத்திற்கு திருவெம்பாவை, வைணவத்திற்கு திருப்பாவை என்பது போல அன்னை ராஜராஜேஸ்வரிக்காக திருவருட்பாவை என்னும் முப்பது பாடல்கள் எழுத அன்னையானவள் எனக்கு ஆணையிட்டு அந்த பாடல்களை பல ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதி நாம் வெளியிட்டோம். அதில் முதல் பாடலை நாம் இன்று உங்களுக்கு பெருமையோடு சமர்ப்பிக்கின்றோம். இந்த மார்கழி மாதத்திலே இந்த பாடலை பாடி அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியினுடைய திருவருளை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பாடல். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தேவி நம் குலதெய்வ ராஜராஜேஸ்வரியின் முகிலான கருணை மழை மூவுலகும் பொழிய திருப்பாதம் காட்டும் பேரெழில் காணாது சகிக்கென்ன பேருறக்கம் எனக் குலமங்கையுனை பார்த்து பெருஞ்சொல் சொல்லாது நின்துயில் சகியாதெழுந்து மார்கழி நீராடி வாசல் தெளித்து விளக்கேற்றி வழிபட வாரேலோ ரெம்பாவாய். இந்த பாடலினுடைய விளக்கமானது, சகல உயிர்களுக்கும் எல்லா உலகிற்கும் அரசியாக இருந்து அருள்பாலித்து நம்முடைய குலதெய்வமாக விளங்கி கொண்டிருப்பவள் அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆவாள். இவ்வாறு எல்லா புகழையும் உடைய அன்னையினுடைய திருப்பாத மகிமையால் கருணை மழையானது மூன்று உலகிற்கும் நித்தமும் பொழிந்து கொண்டிருக்கிறது. அந்த திருப்பாதத்தினுடைய பேரழகை ஆலயத்திற்கு வந்து காணாமல், பெண்ணே ஏன் இந்த பேருறக்கம், மிகப்பெரிய உறக்கத்திலே நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று உறக்கத்தில் இருக்கும் பெண்ணை கேலி செய்து எழுப்ப மார்கழி நீராடப் போகின்ற பெண்கள் இந்த கேலிக்குரிய பேச்சை கேட்க மாட்டாமல் உன்னுடைய உறக்கத்திலிருந்து எழுந்து மார்கழி நீராடி உன்னுடைய வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றி அன்னையை வழிபட வருவாயாக என்ற விளக்கம் இதில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பாடலை, இந்த முப்பது பாடல்களை முப்பது நாட்களும் தப்பாமல் நீங்களும் பாடி அன்னையினுடைய திருவுருளுக்கு பாத்திரராகும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓம் சக்தி பராசக்தி சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.